ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 4.75 ஏக்கர் தோட்டங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 40 தென்னை மரம் எல்லாமே காப்பு நிலையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தில் ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஒரு போர் ஒன்று ஃப்ரீ ஏபி சர்வீஸும் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் தார் ரோடு மேலேயே கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்திலேயே ஒரு ஓட்டு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இந்த மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. இப்போ வாழை வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம்தாங்க. எல்லாமே சிறப்பாக விவசாயம் பண்ணுறாங்க. இது விவசாயம் பண்ணுறதுக்கு சிறப்பான இடங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 52 ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. தேவைப்படுறவங்க நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த தோட்டத்தை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.